அப்பாடா, ஒரு வழியாக கடையை திறந்து முருகபெருமானுக்கு ஒரு பூஜையும் போட்டாச்சு. அப்பனே முருகபெருமான், இன்னைக்கு பிஸ்னஸ் அமோகமாக நடக்க நீதாம்பா ஹெல்ப் பண்ணணும். ஆஹா, சொல்லி முடிக்கவுமே நம்ம கஸ்டமர் வரானே ஐயா. ஃபோன் பண்ணணும். லோக்கலா, எஸ்டிடியா, ஐஎஸ்டியா? லோக்கல்ல இருந்து வெளிநாட்டுக்கு பண்ணணும், போதுமா? என்னது லோக்கலில் இருந்தா? பின்ன உன் கடை லோக்கல் இல்லாமல் ஃபாரின்லையா இருக்குது? ஆமாப்பா, லோக்கலில் தான் இருக்குது. நீ போய் மொத ஃபோன் பண்ணு போ. அப்பாடா, ஃபோன் பண்ணி முடிச்சு வந்துட்டான். பில்லை கொடுப்போம். ஆமாம், பில்லு எவ்வளோ? One fifty. என்ன அது ஒன்னாயிரம் ரூபா கொடுக்குற? நீ தானே சொன்ன ஒன் ஃபிஃப்டின்னு. ஏப்பா வெளிநாட்டுக்கு பேசியிருக்கப்பா, ஒன் ஃபிஃப்டினா நூற்றி ஐம்பது ரூபா. ஆமாம், உன் கடை எங்கே இருக்குன்னு சொன்ன? என் கடை லோக்கலில் இருக்குன்னு சொன்னேன். இப்போ அதுக்கு என்ன ஐயா? லோக்கல்லேருந்து பண்ணின நான் எதுக்கு உனக்கு ஐஎஸ்டி சார்ஜ் தரணும்? ஆஹா, இவங்கிட்ட கடை லோக்கலில் இருக்குன்னு ஒத்துக்கிட்டது தப்பாக போச்சேய்யா. ஏப்பா நீ வெளிநாட்டுக்கு தானே பேசின? ஆமாம். அப்பண்ணா நான் சொன்ன அமௌண்ட்டு கரெக்டு தான்ப்பா. லோக்கல்லேருந்து நான் பண்ணினதுக்கு எப்படி உன் அமௌண்ட்டு கரெக்ட் ஆகும்? அட லோக்கலை விட்டு தள்ளுப்பா, வெளிநாட்டுக்கு பண்ணணும்னு தானே சொன்னேன், அது சரியா? சரியில்லை. ஏன்? நான் மொட்டையாக வெளிநாட்டுக்கு பண்ணணும்னு சொல்லலையே. ஆஹா, லோக்கலை விட்டு வர மாட்டேங்கிறானே ஐயா. ஆமாம், நீ என்ன சொன்ன? லோக்கல்லேருந்து வெளிநாட்டுக்கு பண்ணணும்னு சொன்னேன். நல்லா கவனிச்சுக்க, வெளிநாட்டுக்கு, அதாவது வெளிநாட்டுக்கு பண்ணணும்னு சொன்னேன். நான் ஒரு வெளிநாடு தானே சொன்னேன், நீ எதுக்கு ரெண்டு வெளிநாடு சொல்கிற? உனக்கு புரியணும்னு தாம்பா அழுத்தி சொன்னேன். வெளிநாட்டுக்கு பண்ணுனா ஐஎஸ்டி சார்ஜ் தாம்பா கொடுக்கணும். ஏப்பா ஒரு ஓனர்னு பார்க்காம கூட இப்படி அடிக்கிற? சொல்கிறத புரிஞ்சுக்காம நீ சொல்கிறதையே சொல்லிகிட்டு இருந்தேன்னா பின்ன கோவம் வராதா? நான் லோக்கல்லேருந்து கால் பண்ணியிருக்கேன், அதை கணக்குலேயே சேர்க்காம ஐஎஸ்டி சார்ஜ் வேணும் ஐஎஸ்டி சார்ஜ் வேணும்னு கேட்டால் என்ன அர்த்தம்? இது சிறுபிள்ளைத்தனமாக தெரியலை. ஆஹா, நம்ம டைலாக்கே டைமிங்காக சொல்லி நம்மளையே மடக்கிறான் ஐயா. ஏப்பா நீ பண்ணினது ஐஎஸ்டி லைன், அதை முதல்ல தெரிஞ்சுக்கோ. லைன் ஐஎஸ்டி தான் ஒத்துக்கிறேன். அப்பாடா, இப்போவாது புரிஞ்சுக்கிட்டானே. ஆனால் நான் லோக்கல்ல இருந்து தானே ஐஎஸ்டி லைனில் பண்ணியிருக்கேன். ஆஹா, லோக்கலை விட்டு தாண்ட மாற்றான் ஐயா. இங்கே பாருப்பா, லோக்கல் டு லோக்கல் தான் நீ சொல்கிற சார்ஜு. லோக்கல் டு ஃபாரின் பண்ணுனா அதுக்கு தனி சார்ஜு, அதுதான் ஐஎஸ்டி. லோக்கல்ல இருந்து பண்ணினா எப்படி ஃபாரின் சார்ஜ் தர முடியும்?
ஃபாரினுக்கு பேசினா கொடுத்துதாயா ஆகணும். நான் எங்கே பேசினேன்? நான் ஃபோன் பண்ணினேன். என் மச்சான் தான் ஃபாரின்லேருந்து என் கூட பேசினான். நான் லோக்கல்ல இருந்து தானே பேசினேன். அதனால தான் லோக்கல் சார்ஜ் உனக்கு கொடுக்குறேன். ஏப்பா, வெளிநாட்டில் இருக்கிற மச்சானுக்கு லோக்கல்ல இருந்து எப்படிப்பா கால் பண்ண முடியும்? கொஞ்சம் முன்னால் தானே பண்ணினேன், பார்க்காத மாதிரி கேட்குற. அதுக்கு பேர் தாயா ஐஎஸ்டி. அது எப்படி? நான் இங்கே லோக்கலில் இருக்கேன், என் மச்சான் ஃபாரினில் இருக்கான். அப்படி பார்த்தா என் மச்சான் பேசினதுக்கு தான் ஐஎஸ்டி சார்ஜு, நான் பேசினதுக்கு லோக்கல் சார்ஜு தான். இப்போ உனக்கு பேசினதுக்கு சார்ஜ் வேணுமா, இல்லை பண்ணினதுக்கு சார்ஜ் வேணுமா? எப்பா, ரெண்டுக்குமே நீதாயா கொடுக்கணும். என்ன என்ன இழிச்ச வாங்கி நினச்சியா? என் மச்சான் ஃபாரின்லேருந்து பேசினதுக்கு லோக்கல்லேருந்து பேசினேன் நான் எப்படி பணம் தர முடியும்? எனக்கு ஏமாற்றி பழக்கம் இல்லை. இந்தா, நான் பண்ணின லோக்கல் காலுக்கு சார்ஜ் எடுத்துக்க, நான் வர்றேன். ஆஹா, அங்கே சுற்றி இங்கே சுற்றி வாழைப்பழ கதையாக்கிட்டானே ஐயா. ம்? பேசின ஊருக்கு பணத்தை கொடுக்காம பண்ணின இடம் லோக்கல்னு சொல்லி முழுசாக ஏமாற்றிட்டு போகிறானே ஐயா. ம், எப்பா முருகா, உன்னை வேண்டுனதுக்கு நீ செய்கிற வேலையா இது? நல்ல கஸ்டமரை அனுப்ப சொன்னா இப்படி நாரப்பைய கஸ்டமரை அனுப்பி என் பிஸ்னஸையே கெடுத்துட்டியேய்யா. ம்.